வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, இந்த வழக்கு தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம். தமிழகத்தில் அரசு உதவி மக்கள் தொடர்பு அதிகாரிகள் நியமனம் தொடர்பாக விதிகளில் திருத்தம் செய்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. இந்த அரசாணை எதிர்த்து சீனிவாச மாசிலாமணி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்திருந்தார். அந்த அரசாணைக்கு தடை விதித்து நீதிமன்றமும் உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் எதிர்வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஆதாயம் அடையும் நோக்கில் திமுக ஐடி பிரிவை சேர்ந்தவர்களை உதவி மக்கள் தொடர்பு அதிகாரிகளாக நியமிக்க முயற்சிப்பதாக கூறி அதிமுக வழக்கறிஞர் அணி செயலாளர் இன்பதுரை சென்னை உயர்நீதிமன்றத்தில் இடையீட்டு மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் பொது அறிவிப்பு வெளியிடாமல், எழுத்து தேர்வு நடத்தாமல், பெயரளவில் மட்டும் விண்ணப்பங்களை வரவேற்றுவிட்டு திமுக ஐடி பிரிவினரை நியமிக்க அரசு முடிவு செய்துள்ளதாகவும் இது உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு விரோதமானது என்று அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நியமனத்தை அனுமதித்தால் அரசு வேலையை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய தகுதியானவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும், விதிகளுக்கு முரணாக சட்டவிரோதமாக உதவி மக்கள் தொடர்பு அதிகாரிகள் நியமனத்தை தடுக்கவும் சீனிவாச மாசிலாமணி தாக்கல் செய்த வழக்கில் தன்னையும் ஒரு தரப்பாக சேர்க்க உத்தரவிட வேண்டும் என்று கோரியிருந்தார். இதனிடையே இந்த மனுக்கள் நீதிபதி வினோத்குமார் முன்பாக விசாரணைக்காக வந்தது. அப்போது சீனிவாச மாசிலாமணி சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் இந்த மனுவை திரும்ப பெற அனுமதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். இடையீட்டு மனுதாரரான இன்பதுரை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் மனுவை திரும்ப பெற அனுமதித்தால் உதவி மக்கள் தொடர்பு அதிகாரிகள் நியமனத்தில் முறைகேடு நடக்க அதிக வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. அவ்வாறு முறைகேடு நடந்தால் நீதிமன்றத்தை நாடலாம் என்று இன்பதுரை தரப்புக்கு அனுமதி அளித்த நீதிபதி இந்த மனுவை திரும்ப பெற அனுமதி அளித்து மேலும் திரும்ப பெற்றதை அடுத்து தள்ளுபடி செய்தும் நீதிபதி உத்தரவு உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் இன்பதுரை தாக்கல் செய்த இந்த இடையீட்டு மனுவையும் முடித்து வைத்து நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.